புலனாய்வுத்துறை என்பது ஒரு சமருக்கான முக்கியம். இது பொருளாதார பொருளாதாரத்தில் இருக்கலாம். ஆனால் அங்கு உடனடியாக புலனாய்வுத்துறையால் ஒரு தங்கள் முதலீட்டை கொண்டு போய் தேவையில்லாமல் ஒரு புலனாய்வாளர்களுக்காக அவர்கள் போட போறதில்லை, அங்கு போய் போட போட போறதில்லை. ஆனால் யார் புலனாய்வாளர்களின் திட்டப்படி செயற்படுகிறார்கள் அல்லது யார் இலங்கை அரசின் நிகழ்ச்சி நிரல்படி செயற்படுகிறார்கள், யார் அதற்கு அதாவது தமிழ் மக்களுக்காக ஏதோ ஒரு வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை யார் சிங்கள புலனாய்வாளர்களுடன் வேலை செய்கிறார்கள், யார் சிங்கள அரசுக்கு அரசின் அரசை பலப்படுத்துவதற்கு வேலை செய்கிறார்கள், யார் தேசியத்துக்காக வேலை செய்கிறார்கள் என்றது பிரச்சனை. என்ன சொன்னால் தமிழினத்துல இப்ப ஆறாவதை யாராவது ஒரு ஒரு ஆஹ் முன்னுக்கு வந்து விட்டாலோ அல்லது ஒரு சரியான வழியில் பேசினாலோ அல்லது மக்களுக்காக போராடினாலோ அவரை உடனே புலனாய்வுத்துறை. சுமந்திரன் எப்போது பிறந்த, எப்போ திடீரென்று சந்திர மண்டலத்திலிருந்து வந்து குதிச்சாரான்னு தெரியவில்லை. தேசியம் என்றது எப்போ வளர்ந்தது? முதலில் அகிம்சையாக போராடினார்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு udaruppu நேயர்களுக்கு அன்பிலிருந்து வணக்கங்கள்.
விடுதலை புலிகளின் தலைவர் ஆஹ் தமிழ் தேசியத்தை பேசியது அல்லது தமிழ் தேசியத்துக்காக போராடியது சிங்கள புலனாய்வாளர்களின் ஒரு திட்டம் என்று இராணுவ ரீதியாக நீங்கள் பார்க்கிறீர்களா? இது பொதுவான ஒரு ஐயப்பாடு. அதற்கான அடுத்த வினாவினை உங்களிடம் தொடர்ச்சியாக முன்வைக்கின்றேன். உங்களுடைய பார்வையில் அதற்கான காரணத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
தேசியம் அது எங்கள் இறமை. எங்கள் இறமையை நாங்கள் போராடு போராடுவதற்கு அதற்கு சிங்கள புலனாய்வுத்துறை அதுக்குரிய அது அது சிங்கள புலனாய்வுத்துறை அதற்கான திட்டத்தை வகுத்து தர வேண்டியது அவசியம் எங்களுக்கு இல்லை. சிங்கள தேசம் வந்து அந்த அந்த தேசிய உணர்வால சிங்கள தேசம் சந்தித்த இழப்புகள் பெருமிழப்பு. இன்று சிங்கள தேசம் நீங்கள் பார்க்கலாம், இன்று அமெரிக்காவுக்கோ சீனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ துண்டு துண்டாக விற்கக்கூடி விற்க வேண்டிய நிலைக்கு சிங்களம் போனதுக்கு காரணமும் அந்த ஒரு போராட்டம் தான். உண்மை இவர்கள் இதனைத்தான் கூறினாலும், அதாவது இந்தியாவுக்கு முதலே ஜே ஆர் ஜெயவர்த்தனாவால் திறந்த பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தது இலங்கை தான். அது இந்தியா கூட அப்படி கொண்டு வரவில்லை. அப்போது முதலீட்டாளர்கள் வந்திருந்தால் அது இலங்கை உண்மையில் அவர்கள் கூறியது சரி, சிங்கப்பூர் போலதான் வந்திருக்கும். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அந்த தேசியவாதம், தமிழ் மக்களின் அந்த தேசிய சிந்தனை தான் இலங்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. என்னன்னு சொன்னால் அந்த அது இலங்கை, அதாவது இரு இனங்கள் ஒரு நாட்டில் இனங்கள் வா சேர்ந்து வாழ முடியாது என்று சொன்னால் முனைவாக்கம் தேவை. அது அதை நீங்கள் தேசிய அது அதுதான் அந்த தேசியம். நீங்கள் தேசியம், அவங்க அவங்க அது பிரச்சனை இல்லை, அவங்க தங்கள் தேசியம் இருக்கலாம் என்றால் அது அவங்கள நாட்டில் அவங்கள தேசியம் எங்களுக்குள் வந்தால்தான் பிரச்சனை. அவங்க தங்கள நாட்டுல தாங்கள் தேசிய பெற்ற தேசிய பெற்றாக இருக்கலாம், நாங்கள் எங்கள் தேசத்தில் தேசிய பெற்றாக இருக்கலாம். ஸோ நீங்கள் கூறுவது போல புலனாய்வுத்துறை இங்கு தேசிய பற்றை கூட்டினால் சிங்கள தேசத்திலும் தேசிய பற்று கூடும். அது நாடு இனங்கள் கிடையிலான முறுகலை அதிகரிக்கும் என்று சொன்னால், நாங்கள் எப்போது சொன்னோம் சிங்கள மக்களுடன் இணைந்து வாழப்போகிறோம் என்று? இணைந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் தான் நீங்கள் தேசியத்தை கதைக்காமல் நீங்கள் நல்லுறவாக கதைத்து தமிழ் தமிழர் தரப்பு எப்போது சொன்னதை நாங்கள் சிங்களவுடன் இணைந்து வாழ்வோம் என்று சொல்லி, இது இது சிதம்பரம் ஒருக்கா கூறினவர். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் நடந்த போது நீ தமிழர்களை பொறுத்தவரையில், அதாவது இந்தியாவிடம் உதவி கேட்க போன போது கூட நீங்கள் சிங்களவர்களுடன் இணைந்து வாழுங்கள், அதுதான் உங்களுக்கு சரி. அப்ப நாங்கள் அது அப்போது ஒன்று கூறினோம், நீங்கள் ஏன் நீங்கள் அணுக்குண்ட செய்து ஏவுகணைக்கு காசு செலவழிக்கிறீங்க, நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் பாகிஸ்தானோட இணைஞ்சு வாழுங்க, நீங்களும் அவங்களோட இணைஞ்சு வாழுங்க, சீனாவோட இணைஞ்சு வாழுங்க. இப்ப அது அது தே எங்கள் தேசியத்தை நாங்கள் தக்க வைக்கின்றோம். நீங்கள் கூறியது போல யாரும் எதையும் கூறலாம்.
நீங்கள் கூறுகின்றதில் அடுத்து முரண் வருகின்றது.
ஆனால்
தமிழ் தே தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இந்த கருத்தை வலியுறுத்துகின்றார். கடும் தமிழ் தேசியத்தை பேசுவது சிங்கள புலனாய்வாளர்களின் திட்டம். அவர் கூறிய அந்த சொல்லாடலை நான் அப்படியே கூறுகின்றேன். அதற்கு காரணம், தென்னிலங்கையில் சிங்கள இனவாதத்தை வளர்ப்பதற்கு இவ்வாறான நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று கூறுகின்றார். அதனால் தான் நான் முன்னர் விடுதலை புலிகளை அதனோடு ஒப்பிட்டேன். நீங்கள் அதற்கு சரியான பதிலை கூறியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதனுடைய நீட்சியாக திரு சுமந்திரன் அவர்களுடைய இந்த கருத்து நீங்கள் முன்னர் கூறிய கருத்துக்கு முரண்பட்டதாக இருக்கின்றது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒன்றை யோசித்து பார்க்கலாம். சுமந்திரன் எப்போது பிறந்த, எப்போ திடீரென்று சந்திர மண்டலத்திலிருந்து வந்து குதிச்சாரான்னு தெரியவில்லை. தேசியம் என்றது எப்போ வளர்ந்தது? முதலில் அகிம்சையாக போராடினார்கள். எங்களுக்குரிய உரிமையை தாங்க கொண்டு கேட்டார்கள்.
நாடாளுமன்றத்துக்கு முன்னால் சத்தியாகிரகம் இருந்தார்கள். ஏன் அந்த அரசியல்வாதிகள் என்பது உங்களுக்கு முழு நேர தொழில் அரசியல் தான். அரசியல் என்று சொன்னால் உங்களுக்கு வரலாறு தெரிய வேண்டும், பூகோள அரசியல் தெரிய வேண்டும், இலங்கையின் அரசியல் தெரிய வேண்டும், உங்கள் மக்களின் உரிமை, உங்கள் மக்களின் வரலாறு தெரிய வேண்டும். உங்கள் மக்கள் முன்ன முன்னர் இரு தேசம் இருந்ததா இல்லையா, நாங்கள் எப்படி வாழ்கிறோம் என்றது. அடுத்தது உங்களுக்கு இறமை இருக்கான்னு தெரிய வேண்டும். நீங்கள் எந்த அவர் வந்து எந்த இனத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் இனத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் இப்ப அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம், தமிழ் இனத்துக்கு இறமை உள்ள இனமா இல்லையா, அதுதான் இந்த முக்கியமானது. இப்ப உங்களுக்கு ஒரு இறமை உள்ள இனம் இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு தேசம் வேண்டும், இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் சமமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்கள், முல்லைத்தீவில இருக்கிற அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கர் நிலத்துல எழுபத்தி நாலு வீதத்தை வனவளத்துறை கைப்பற்றி வச்சு எழுபத்தி நாலு வீதம். அவர் போய் கேட்கலாம், இதே ஒரு மாவட்டம், இதே மாதிரி இலங்கையில உள்ள இருபத்தி நாலு மாவட்டத்திலும் எழுபத்தி நாலு வீதத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் வனத்துறை வைத்திருக்கார், கேட்டு பாருங்க. இப்ப இவ்வாறு இடம்பெறுகின்ற போது நீங்கள் இப்ப முனைவாக்க, அதாவது சிங்களவர்களுடன் நான் முன்னர் கூறிய தனி அவர் அவற்றை கூறுவேன், நான் சிங்களவர்களுடன் இணைந்து வாழ போறோம் எப்போது கூறினோம். இணைந்து வாழ்வதற்குத்தான் நீங்கள் தேசியம் பேச தேவையில்லை, அவர்களும் தேசியம் பேச தேவையில்லை. இரண்டு தரப்பும் பேசலாம். ஏனென்றால் இது முனைவாக்கப்பட்டது. இப்ப பாருங்கள், ஹமாஸ் பலஸ்தீனத்தை பாருங்கள், இஸ்ரேலை பாருங்கள். பலஸ்தீனாவும் இஸ்ரேலும் இணைந்து வாழும் என்று உலகமே முடிவெடுத்து விட்டது. இணைந்து வாழ முடியாதான் டூ ஸ்டேட் சொல்யூஷன், இணைந்து வாழ முடியாது என்பதுதான் டூ ஸ்டேட் சொல்யூஷன். அதுக்காண்டி நான் சொல்லல நீங்கள் இனவாதத்தை, இனவாதம் இல்லை இது, நீங்கள் வேணுமென்றால் இனவாதம் என்று பேசுங்கள். ஆனால் இனவாதத்தை முதலில் தூண்டியது சிங்களம். அந்த இனவாதத்தை எதிர்த்து எதிர்ப்பதற்கு எங்களுக்கும் ஒரு தேசியவாதம் தேவைப்பட்டதே தவிர, இனவாதம் என்பது வேறை, தேசியவாதம் என்பது வேறை. பிரச்சனை என்னவென்று சொன்னால், அரசியல்வாதிகள் முதலில் அரசியல் உங்களுக்கு முழு நேர தொழில் என்று சொன்னால் நீங்கள் அதில் பாண்டித்யம் பெற்றதாக பெற்றதாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதுதான் எங்கள் தலைவிதி என்றுதான் பிரச்சனையாகும்.
இப்போது அவர் கூறியது இங்கு முரணல்ல. புலனாய்வாளர்களை அவர் அழைத்து வந்திருக்கின்றார். வெளிநா குறிப்பாக சொல்ல போனால் புலனாய்வாளர்கள் என்பது எல்லோருக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருப்பது. ஆனால் தமிழ் தேசியம் பேசுகின்ற அத்தனை பேருக்கும் இன்று புலனாய்வுத்துறையால் தொடர்ச்சியான விசாரணைகள், அதே போன்று சிஐடி டிஐடியினால் தொடர் கடிதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பலர் தொடர்ச்சியான விசாரணைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அப்படி ஒரு நெருக்கம் இருந்திருக்கும் என்றால் அவர்கள் அந்த கடிதங்களை எழுதுவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? கடிதம் எழு எழுதி அவர்களை அழைத்து சந்திப்பதாக எடுத்துக்கொள்வதா, அல்லது ஒரு நடைமுறை ரீதியாக புலனாய்வுத்துறையினுடைய விசாரணைக்கான அழைப்பு உங்களால் எப்படி பார்க்கப்படுகிறது? இந்த கருத்து இந்த கருத்தை அவர் முன்வைக்கின்ற போது தமிழ் தேசியம் பேசுகின்ற அனைவரும் தான் அழைக்கப்படுகின்றார்கள் விசாரணைக்கு. ஆனால் இவர் கூறுகின்றால் தமிழ் தேசியம் பேசுபவர்களை வளர்ப்பது புலனாய்வாளர்கள் என்று. அதனால் தான் இதனை கேட்கிறேன்.
அல்ல, அது என்னென்று சொன்னால் இப்ப எங்கள்ல ஒரு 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 பிரச்சனை என்னன்னு சொன்னால் தமிழினத்துல இப்ப ஆறாவதை யாராவது ஒரு ஒரு ஆஹ் முன்னுக்கு வந்து விட்டாலோ அல்லது ஒரு சரியான வழியில் பேசினாலோ அல்லது மக்களுக்காக போராடினாலோ அவரை உடனே புலனாய்வுத்துறையுடன் இணைத்து விடுவது அல்லது சிங்கள அரசுக்கு ஆதரவானவர் என்று சுட்டி விடுவது, பட்டத்தை சூட்டி விடுவது. இது ஒரு எங்கள் இனத்தின் சாபக்கேடு. அதைத்தான் சொல்கிறார், அதைத்தான் அதைத்தான் அதாவது இயலாது, தங்களால இயலாது என்று ஒரு ஒன்று உங்களால் முடியாது என்ற உடனே மற்றவனால் அது முடியும் என்றால் அதனை அப்ரிசியேட் பண்ணி அவனை அந்த வழியில் முன்னகர்த்தி நமது இனத்துக்காகத்தான் அவன் செய்கிறான் என்று அவனுடன் இணைந்து செயற்படுவது என்பது மிக மிக அரிது. உடனடியாகவே அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சேரடித்து ஏதாவது ஒரு விதத்தில் அவனை புலனாய்வுத்துறையினுடனோ அல்லது அரசினுடனோ என்று சொல்லி அவனை ஏதோ ஒரு வழியில் இழுத்து விழுத்தி விடுவது, அது காலங்காலமாக நடக்கிறது. அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் நீங்கள் இதனை பார்க்கலாம். உண்மையில் நீங்கள் கூறுவது போல எனக்கே தெரியும், பல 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 இதுக்காக பாடுபட்டவர்கள், இப்போதும் குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள், எத்தனையோ வழக்குகளை சந்தித்திருக்கிறார்கள், எத்தனையோ தடவை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படி அதாவது நீங்கள் பார்க்கல, ஒரு கார்த்திகை பூ போட்டவரை கூட புலனாய்வுத்துறை விசாரித்திருக்கின்றது. அதே போல போராட்டத்துக்கு ஒருங்கிணைத்தவர்கள், போராட்டத்தில் நின்றவர்கள், ஏன் போராட்டத்தில் அதாவது காணாமல் போன
மாவீரர் மாவீரர் நாளில் சுடரேற்றியவர்கள் கூட கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணத்தில் ஏழு எட்டு பேர் கைது செய்யப்பட்டது. அதனையும் ஞாபகப்படுத்துகின்றேன்.
உண்மைதான், உண்மை, இப்படி ஏராளம் ஏராளம். அதாவது இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப அதாவது
இப்படி என்றால் கைது செய்வதும் புலனாய்வாளர்களின் திட்டமா? ஊக்கப்படுத்தி கைது செய்து அழைத்து சென்று மீண்டும் விடுவிப்பது. அருஸ் அவர்களை, நீங்கள் இங்கு ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக முரணாக இருக்கின்றது அந்த கருத்து. அவர் கூறிய கருத்து எந்த ஒரு விதத்திலும் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறையோடு இணைந்து போகின்ற வகையில் இல்லை. அதனால் தான் இதனை உங்களிடம் நான் வலியுறுத்தி கேட்கின்றேன்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் நான் முதல் கூறியது போலதான், அவர்களால் இயலாது என்று சொன்னால், ஒன்றை தங்களால் செய்ய முடியாது என்று சொன்னால் அவர்கள் இவ்வாறுதான் செய்வார்கள். நான் ஒன்றை கேட்கிறேன் உங்களிடம். சரி, இப்ப தேசியம் பேசிய பேசுபவர்கள், தேசிய பற்றுடன் இருப்பவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தேசியம் பேசாமல் இலங்கை அரசுடன் இணைந்து இலங்கை அரசுக்கு அனுசரணை கொடுத்து ஆதரவளித்து சிங்கள மக்களின் மனங்களை மாற்றி அதற்குள்ளால் தீர்வை பெறலாம் என்று என்று என்றவர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள். சரி, உங்களால் என்ன தீர்வை இந்த இத்தனை காலத்துக்கு நீங்கள் சிங்கள அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்தீர்கள். சிங்கள அரசு இனவாதத்தை, சிங்கள மக்கள் இனவாதப்பட்டு விடக்கூடாது என்பதில் பத்திரமாக இருந்தீர்கள். அதற்காக நீங்கள் மாவீர தின பக்கம் மாவீர தினத்துக்கு விளக்கேற்றப் போவதும் இல்லை, அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவதும் இல்லை. ஏனென்றால் அது சிங்களவர்களை கோபப்படுத்திவிடும் என்று.
நீங்கள் அதிகளவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த காரியங்களில் ஈடுபடுகிறார்கள்.
சரி,
நீங்கள் யாரை சுட்டி காட்டுகின்றீர்கள்?
நீங்கள் யாரென்று உங்களுக்கே தெரியும், அதுல பார்க்க போறோம். நான் என்ன கூறுகிறேன் என்றால், சரி, இவ்வாறு நீங்கள் செய்த நீங்கள் என்னத்தை பெற்று தந்தீர்கள்? என்னத்தை நீங்கள் இதுவரை சாதித்தீர்கள்? சிங்களவர்களின் மனத்தை மாற்றி அல்லது சிங்கள அரசுகளுக்கு ஆதரவுகளை கொடுத்து உங்களால் எதனை பெற முடிந்தது? இப்போ நான் கூறியது போல முல்லைத்தீவில எழுபத்தி நாலு வீதமான காணிகளை இந்த வன இலாக்கா, அங்கே வன இலாக்கா மட்டும் இல்லை, தொல்லியல் துறை வரும், வன இலாக்கா வரும், கண்டவண்ட யாருமே. ஆனால் இருபத்தி எண்ணாயிரம் ஏக்கர்ல சிங்கள குடியேற்றத்தை நிறுத்தி நிறுவி இருக்கிறார்கள். அதாவது வன இலாக்கா கைப்பற்றியது வனவிலங்குகளின் பாதுகாப்பு. அதே இடத்துல சிங்களவர்களை குடியேற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதில் சரி, இதுகள் இதுகள் சாதாரண மக்களின் அடிப்படை பிரச்சனை. சரி, உங்களால் தேசத்தை கட்டியெழுப்ப முடியவில்லை, தேசத்தின் உரி தேச எங்கள் மக்களுடைய உரிமைகளை பெறுவதற்கு முடியவில்லை, எங்கள் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு முடியவில்லை, எங்கள் மக்களுடைய அரசியல் உரிமை பெற்றுக் கொடுப்பதற்கு முடியவில்லை. சரி, இது அடிப்படை அன்றாட பிரச்சனை. அவர்களின் விவசாய நிலங்கள் அதனையாவது உங்களால் பெற்றுக்கொள்ள முடிந்ததா என்னும் போது உங்களால் முடியாது. தேசியம் தேசியம்தான் இங்கு முக்கியமானது. ஏனென்று சொன்னால் முனைவாக்கம் வேண்டும். இப்ப நீங்கள் இலங்கைக்கு முண்டு கொடுப்பதால் இலங்கை அது ஒரு நாடு என்று சொல்லி ஈரானுடன் நிற்கின்றது, அமெரிக்காவுடன் நிற்கின்றது, இந்தியாவுடன் நிற்கின்றது. அவங்களுக்குமே எங்க போறது தெரியாத நிலை. ஏன்னா அவங்களும் என்ன ஒரே நாடு, இவங்களால ஒன்றுமே இயலாதுன்றது நிலையில. இன்னொரு இன இப்ப பாருங்கள், ஆஹ் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இருபத்தி ஆறு பில்லியனை கொடுத்தாலும் சீனா ஃபட்டாவையும் ஹமாஸையும் கூப்பிடுது என்று சொன்னார். அதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்குள்ள ஒரு முனைவாக்கம், அவங்கள ஒத்து வாழவில்லை. அங்க ஒத்து வாழ்ந்திருந்தா சீனா கூப்பிட்டு இருக்கலாம், ஒன்றும் செய்ய முடியாது. இதை மழுங்கடிப்ப இப்ப நீங்கள் போய் பாருங்கள், யார் சிங்கள புலனாய்வாளர்களுடன் வேலை செய்கிறார்கள், யார் சிங்கள அரசுக்கு அரசின் அரசை பலப்படுத்துவதற்கு வேலை செய்கிறார்கள், யார் தேசியத்துக்காக வேலை செய்கிறார்கள் என்றது தெரியும்.
இந்த சந்தேகத்தை உங்களிடம் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒருவேளை இந்த கருத்தானது இப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? தமிழரசு கட்சியின் நடந்து முடிந்த தேர்தலின் போது அங்கு தமிழ் தேசியமா அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிரான வாக்குகளா என்கின்ற போட்டி தான் முனைப்பு பெற்றிருந்தது. இறுதியில் அவர்களுடைய கட்சியினரே கூறினார்கள் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றது என்று. இப்போது அந்த அதனுடைய ஒரு வெளிப்பாடு அல்லது அதன் மீதான ஒரு அதிருப்தி இந்த கருத்துருவாக்கமாக இருக்கலாம்.
உண்மைதான். அதனை அதை நான் கூறியது போலதான், ஒன்றை உங்களால் எட்ட முடியாது விட்டால் அடுத்த வேலை என்னவென்று சொன்னால் அதற்கு எதிராக அதனை மலினப்படுத்துவது, அதனை சிதறடிப்பது, அதற்கு எதிராக வேலை செய்வது. அதாவது இது இதே எங்கள் தேசத்துக்கானது, மக்களுக்கானது என்ற எந்தவித சிந்தனையும் இல்லை. அதாவது அரசியல் முரண்பாடு, கொள்கை முரண்பாடு. அதாவது இந்த அரசியல் முரண்பாட்டை நீங்கள் கொள்கைக்குள் கொண்டு வந்து அந்த கொள்கையையும் சிதறடித்து மக்களின் ஒட்டுமொத்த அபிலாஷைகளை குழி தோண்டி புதைக்கிற விடயம்தான் நீங்கள் கூறியது போலதான். அதாவது அன்று அங்கு தேசியம் வெற்றி பெற்றது. அடுத்த பிரச்சனை இப்போ உங்களுக்கு தெரியும், தே யார் புலனாய்வாளர்களின் திட்டப்படி செயற்படுகிறார்கள் அல்லது யார் இலங்கை அரசின் நிகழ்ச்சி நிரல்படி செயற்படுகிறார்கள், யார் அதற்கு அதாவது தமிழ் மக்களுக்காக ஏதோ ஒரு வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை காக செயற்படுகிறார்கள் என்பதை பார்க்க தெரியும்.
இன்னொரு விடயத்தையும் கேட்க வேண்டியிருக்கிறது. புலம்பெயர் முதலீட்டாளர்கள் வடக்கு கிழக்கில் நிறுவனங்களை அமைப்பதாக இருந்தால் இராணுவ புலனாய்வாளர்களின் அனுமதி இல்லாமல் செயற்பட முடியாது எனும் பரகசியம் என்ற ஒரு குற்றச்சாட்டையும், இப்படியானது ஒரு பரகசியம் இருப்பதாக அவர் பயன்படுத்திய சொல் பரகசியம், திரு சுமந்திரன் அவர்கள் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைக்கின்றார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இங்கு வருபவர்கள் எல்லாம் இராணுவ புலனாய்வாளர்களுடைய நெருக்கமானவர்கள் என்கின்றார். ஒன்றும் புரியவில்லை. வெளிநாட்டிலிருந்து செல்பவர்கள் அங்கு சென்று செல்கின்ற போது குறிப்பிடுகின்றார்கள் இராணுவ புலனாய்வாளர்கள் பின்தொடர்கிறார்கள் என்று. இவர் கூறுகின்றார் நெருக்கமானவர் என்று. தொடர்ச்சியாக குழப்பமாக இருக்கின்றது. இராணுவ ரீதியிலும் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கக்கூடியவர் என்கின்ற வகையிலும் இந்த கருத்து உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
உண்மையில் புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரையில் அவர்களின் முதலீடுகள் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் எமது மக்களின் தொழில் வாய்ப்புகள், அங்கு தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். நெடுக அவர்களுக்கு சும்மா காசை கொடுப்பதால் அந்த இனத்தை தக்க வைக்க முடியாது. அது இன இனத்தை அழிப்பதாகத்தான் இருக்கும். அவர்களின் முதலீடுகள் தேவை அங்கு. அதன் ஊடாக உருவாக்குகின்ற தொழில் வாய்ப்புகள், அதன் ஊடாக அவர்கள் என்ற ஒரு ஒரு ஸ்திரத்தன்மை என்று கூறுவது, உறுதித்தன்மை. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் பெரும்பாலானவர்கள் அந்தந்த நாட்டுக்குரிய பிரஜா உரிமை பெற்றவர்கள் தான் பெரும்பாலானவர்கள். அவர்கள் அங்கு போய் ஒரு உடன்பாடுகளை மேற்கொள்ளும் போதோ அல்லது ஒரு ஒரு தொழிற்பேட்டைகளை அமைக்கும் போதோ அது வெளிநாட்டு ஒரு நிறுவனத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒரு உடன்பாடாகத்தான் அவர்கள் எழுதுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கும் தெரியும் இலங்கை அரசு எந்த நேரமும் அதனை கையகப்படுத்தலாம் என்ற ஒரு பிரச்சனை அவர்களுக்கும் தெரியும். தங்கள் முதலீட்டை கொண்டு போய் தேவையில்லாமல் ஒரு புலனாய்வாளர்களுக்காக அவர்கள் போட போறதில்லை, அங்கு போய் போட போட போறதில்லை. ஆனால் அவர்களின் புரோட்டோகால் ஒன்று இருக்கும், ப்ரொசீஜர் ஒன்று இருக்கும், அது பிரச்சனை இல்லை, அதை பல பலவனத்தான் வேணும். ஆனால் அதற்குள்ளால் தான் அவர்கள் இதனை சாதிக்க முடியும், வேற வழி இல்லை. இப்ப புலனாய்வாளர்கள் புலனாய்வாளர்கள் என்னும் என்று கூறு கூறுகிறீர்கள். புலனாய்வுத்துறை என்பது ஒரு சமருக்கானது முக்கியம். இது பொருளாதாரம், பொருளாதாரத்தில் இருக்கலாம். ஆனால் அங்கு உடனடியாக புலனாய்வுத்துறையால் ஒரு பிரச்சனை வருவதற்கு அங்கு சமர்க்களமாக அது இல்லை. அது தற்போது ராஜதந்திர பொருளாதார ரீதியாகத்தான் போக போகின்றது. அப்ப இதில் இரண்டு விதம். ஒன்று, புலனாய்வுத்துறை உங்களை செலவு பண்ணலாம், நீங்கள் புலனாய்வுத்துறையை மேவலாம். இரண்டு இரண்டு அவங்கள் எங்களை ஏமாற்றலாம், நாங்கள் அவங்களை ஏமாற்றலாம். ஏனென்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். ஏனென்றால் முந்தி எங்களிடம் தேசம் இருந்தது, கட்டுமானம் இருந்தது. இப்போ தேசம் இல்லை, இப்போ அவனுடைய இடம்தான் அதுக்குள்ள இருக்கின்றது. அப்ப அது அதுக்குள்ள போய் அவன் மெல்ல மெல்ல வெளிநாடுகளுக்கு, இப்ப நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் எழுபத்தி நாலு வீதமான காணியை முல்லைத்தீவில் கைப்பற்றி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் வனவிலாக்காவை பயன்படுத்தி கைப்பற்றி வைத்திருக்கிறான், வெளிநாடுகளுக்கு விற்கப் போகின்றான். இன்னொரு தே நாடுகளுக்கு விற்றால் அந்த நாடுகள் வந்து அங்கு முதலீடு செய்யும் போது அதுகளை கொண்டு வந்து அங்கு சிங்களவர்களை குடியேற்றி அந்த தொழிற்பேட்டையை என்று சொல்லும் போது அது மிகப்பெரிய சிக்கல். அது ஒரு வெளிநாட்டு நிறுவனம், இது சிங்கள மக்கள் என்று சொல்லும் போது அதுல நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாத நிலை. அப்ப இந்த சிக்கல்களை காப்பாற்றுவதற்கு இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அந்த உதவி கட்டாயம் தமிழ் மக்களுக்கு தேவையாகத்தான் இருக்கு. அதையும் புலனாய்வுத்துறை அல்லது இலங்கை அரசு என்று சொல்லி நிறுத்தி போட்டு என்ன அந்த மக்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. அந்த மக்களுக்கு தொழில் இல்லை, அந்த மக்களுக்கான ஒரு அபிவிருத்தி இல்லை, அந்த மக்களுக்கான ஒரு தொழில்நுட்பம் இல்லை. இன்று இப்ப நீங்கள் பாருங்கள், ஈரானை பாருங்கள். ஒரு காலத்துல ஈரானுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துல கேட்டது மெட்ரோ ரயில் நிலையத்தை கட்டித்தர சொல்லி, அவங்க போய் கட்டி கொடுத்துட்டு ஒரு அரவாசியில நிப்பாட்டி போட்டு நீங்கள் இந்த அணு ஆயுத பிரச்சனை என்று சொல்லி தடை சாங்ஷன் என்று சொல்லி வந்துட்டாங்க. அவன் அதுக்கு பிறகு அதை சீனாவுடன் இணைந்து அந்த தொழில்நுட்பத்தை கற்று மிக பிரம்மாண்ட பிரம்ம பிரம்மாண்டமான மெட்ரோ இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் அவங்கள்ட்ட கேட்கிறது, எங்களுக்கு இந்த தொழில்நுட்பத்தை தாங்குவோம். அதே போலதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வேர்ல்டு மெடிக்கல் எக்யூப்மெண்ட் அதுல சப்ளையர்ஸ்ல அவங்க எல்லாம் ஃபர்ஸ்டா இருப்பாங்க. அதான் நான் முதல் கூறினேன், அவங்க நூற்றி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர் வர்த்தகத்துல ஐம்பது பில்லியன் வந்து ஆயில் ரிலேட்டட் இல்லை. அப்ப அப்படி ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்கு இப்ப நான் முதல் கதைக்கும் போது ஆஸ்திரேலியாவில இருந்த ஒரு பையன் கதைச்சிருந்தார் நான் ஒரு மீட்டிங்ல. அவன் சொன்னான், நிறைய அவங்கள்ட்ட நிறைய கான்டாக்ட் இருக்கிற வெளிநாட்டு நிறுவனங்கள்ட்ட அவன்கிட்ட நிறைய ஐடி நாலேஜ் இருக்கின்றது. இப்ப அவன் கூறினதுண்டு, நாங்கள் அவங்க ஒரு ஐடி பேட்டையை போட்டு அதுல எங்கட தமிழ் மக்களுக்கு பிள்ளைகளுக்கு ஐடியை பழக்கி அந்த டிகிரியை கொடுத்து வெளிநாட்டு நிறுவனங்கள்ன்ற ஐடி கான்ட்ராக்டுகளை எடுத்து இப்ப பெங்களூருக்கு போகுது, பெங்களூர்ல இருக்கின்ற சிலிக்கன் வேலி மாதிரி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒன்றை உருவாக்கோம். உருவா உருவாக்கினா அது வெளிநாட்டில இருந்து போற சம்பளம் அந்த மக்களுக்கு. அப்ப அந்த அது அந்த மக்கள்கிட்ட அபிவிருத்தியாகவும் இருக்கும், அது எங்களுக்கு உரிய தொடர்பாக இருக்கும், அந்த வெளிநாடுகளுடனான தமிழ் மக்களுக்கான ஒரு உறவாக இருக்கும் என்று சொல்லி. இப்ப இஸ்ரேல் நான் இது அடிக்கடி நான் சொல்வது பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன். இஸ்ரேல் என்ன கூறினார் என்று கூறினார்கள், முதலில் நீங்கள் வெவ்வேறு நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துங்கள், அந்த வர்த்தக உறவுகள் மெல்ல மெல்ல அரசியலாக மலரும்.
இப்ப நீங்கள் இப்ப இவர் கூறுறதை பார்த்தால் முற்று முழுதாக அடிச்சு தமிழ் மக்களின் அத்தனையும் எந்த ஒரு அரசியலோ அல்லது வர்த்தகமோ எல்லாவற்றையும் முடக்கிவிட வேண்டும் என்பது. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியும், இந்த தமிழ் மக்களை முடக்கிவிட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்பவர்கள் எடுக்கிற இரண்டே இரண்டு ஆயுதம், ரெண்டு ஆயுதம், ஒன்று புலனாய்வுத்துறை, இரண்டாவது இலங்கை அரசுக்கு ஆதரவு. இந்த ரெண்டும் தான் அவர்களுடைய ஆயுதம்.
இப்போது இலங்கையில் பல புலம்பெயர்ந்த முதலீட்டாளர்கள் ஆர்வத்துடன் முதலீடு செய்வதற்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்றார்கள். அதற்கான சூழ்நிலைகளையும் பலர் அமைக்கின்றார்கள். இப்படியாக தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை அடுக்குவதனூடாக திரு சுமந்திரன் அவர்கள் என்ன அனுகூலனை அடைந்து கொள்வதற்கு அவருக்கு வாய்ப்பாக இருக்கும்? இது மிகவும் ஒரு அவதானமாக பார்க்கப்பட வேண்டிய விடயம். புலனாய்வாளர்களோடு ஒரு, அதாவது அங்கு பிறந்த ஒரு குடிமக்கள் புலம்பெயர்ந்திருந்து அவர்கள் அங்கு மீண்டும் முதலீடு செய்கின்ற போது புலனாய்வாளர்களோடு தொடர்பு படுத்துகிறார்கள் என்றால் அதனை இலேசாக கடந்து செல்ல முடியாது.
ஓ, அது என்னென்று சொன்னால் இப்ப அவரே கூறிவிட்டார், நீங்கள் அதை பேட்டியை பார்த்திருக்கலாம், அவரே கூறிவிட்டார், அதாவது புலம்பெயர்ந்தாக்கள் அங்குள்ள அரசியலில் தலையிடாதீர்கள், அவர்கள் செய்கின்ற அரசியலுக்கு ஆபத்தென்று யோசிக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் இந்த கட்டலோனியா ஸ்பெயினின் மாநிலம், அது தனிநாடு கூடி போராடுகின்றது. அந்த மாநிலம் வந்து ஸ்பெயினிலேயே அறிவாற்றலிலும் செல்வத்திலும் சிறந்த மாநிலம் அதுதான். அப்ப அவன் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு இனம் தனது அறிவையும் செல்வத்தையும் பெருக்கும் போது அடுத்தது அதிகாரத்தை தேடும். அப்ப அதிகாரத்தை தேடும் போது அது தனக்குரிய இறமையையும் தனக்குரிய நாட்டையும் தன கட்டியமைத்துக் கொள்ளும். அது அது வளமை. அப்ப இவருக்கு தெரிகிறது என்றால் இப்படி வந்து வந்து கொண்டிருந்தாங்கன்னா அடுத்தது அவங்க அடுத்த ஜெனரேஷன் அது வந்து அறிவாற்றலையும் தனது செல்வத்தையும் பெருக்கும் போது அடுத்தது அரசியலை தேடும். அப்ப அரசியலை தேடும் போது இப்படியான ஏமாற்றுக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும், ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலை. அப்ப அதை அதை தெளிவாக கூறுகிறார்கள், நீங்கள் அரசியலில் ஈடுபடாதீர்கள், அரசியலில் ஈடுபடாதீர்கள், ஈடுபடும் அரசியல் என்பது ஜன ஒரு ஜனநாயக நாட்டில் யாரும் அரசியல் தலைவராக வரலாம். நீங்கள் பாருங்கள், இப்ப அரசியல் தலைவர்களுக்கு எங்கேயும் குவாலிஃபிகேஷன் கேட்பதில்லை. என்ன, மக்கள் யாரை தெரிவு செய்கிறார்களோ, மக்களுக்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்கள் அரசியல் தலைவர்களாக மாற்றலாம். ஆனால் அது பல இடங்களில் அது இப்போது மாறி நடக்கின்றது.
ஆனால் இப்போது தமிழர் தாயகத்திலும் மாறு மாறுபட்டு இருக்கின்றது அல்லவா?
அது
படித்தவர் வர வேண்டும், ஆங்கிலம் படித்தவர் வர வேண்டும், மூன்று மொழிகளில் கதைக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும், இப்படியான ஒரு மரபு வந்து விட்டது. அதை நீங்கள் கூறுவதற்கு சற்று விலகி இருக்கின்றது அல்லவா?
உண்மைதான். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் அதுக்குத்தான் அந்த அதனை கொண்டு வந்தார்கள். என்றால் இப்படி ஒன்று வைத்து விட்டால் உண்மையில் சேவையாற்றுபவர்களுக்கு அங்கு இடம் இருக்க போவதில்லை என்று என்றதால் தான் அப்படி வைத்தார்களோ தெரியவில்லை. ஆனால் இப்ப உண்மையாக சேவை செய்பவரை பொறுத்தவரையில் அவர் தனக்குரிய ஆஹ் ஆளுமையை இன்னொரு இடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரச தலைவர், ஒரு நாட்டின் அரச தலைவரை நியமிக்கும் போது அவர் அவருக்கு எல்லாம் தெரியாது. பொருளா பொருளாதாரத்துக்கு தனக்குரிய ஒரு ஜீனிய ஒரு பொருளாதார மேதையை வைத்திருப்பார். வெளிவிவகாரம் என்று சொன்னால் அதற்குரிய ஒரு தகுதியானவரை வைத்திருப்பார். ஆஹ் நீதி என்று சொன்னால் அதற்குரியதை வைத்திருப்பார். அது அது அந்த பிரச்சனை இல்லை. ஒரு ஒருவருக்குத்தான் எல்லாம் தெரிய வேண்டும் என்றது எந்த இடத்திலும் இல்லை. அப்படி ஒருவருக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்னால் அவர்கள் பொய் சொல்கிறார் என்றும் தெரியும். ஏன்னா யாரும் எதில் ஒரு ஒவ்வொரு துறையிலும் தான் ஒவ்வொருத்தர் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார். அப்ப நீங்கள் கூறியது போல இவர்கள் அதனை கூறுவதற்கு உரிய காரணம் யாரும் வந்துவிடக் கூடாது. அப்ப இப்போது நீங்கள் கேட்டது போல புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள், வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இந்த அரசியல்ல தலையிடாதீர்கள் என்று சொன்னால் நீங்கள் செய்கிற அரசியல் சரியாக இருக்கும் போது அவர்கள் தலையிடப் போவதில்லை. நீங்கள் செய்கிற அரசியல் தப்பாக இருக்கும் போது யாருக்கும் அதுக்குரிய அதிகாரம் இருக்கின்றது. அதை அதில் தலையிடாதீர்கள் என்று சொல்ல முடியாது. முடி சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அதுதான் அந்த பிரச்சனை.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அரசியல் மற்றும் ராஜதந்திரம், புலனாய்வு மற்றும் இராணுவ ரீதியான பல்வேறுபட்ட முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.